எனதருமை நண்பர்களே, இன்று நான் பார்க்குற விஷயம் என்னென்னா, இந்த புத்தாண்டு அன்னைக்கு ஒன்றாம் தேதி மற்றும் ரெண்டாம் தேதி நீங்கள் தினசரி வாங்கி பார்க்கும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு ஒரே மாதிரியான செய்திகள். என்னென்னா, மெத்தப்பட்டமைன் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. மெத்தப்பட்டமைன் அப்படின்றது ஒரு ட்ரக்கு, பேர் வைக்க பேர் சொல்லும் போதே உங்களுக்கு தெரியும், ரைட். இது வந்து ஒரு போதைப் பொருள், ஒரு போதை வஸ்து, ரைட். இதே ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் முன்னாடி போச்சு போனீங்கன்னா அடிக்கடி நீங்கள் தினசரியில் என்ன பார்த்துருப்பீங்கன்னா, ஹெராயினுடன் வந்தவர் கைது, ப்ரௌன் சுகர் வழக்கில் இவர் கைது செய்யப்பட்டார். அப்போது அந்த ப்ரௌன் சுகர், அதான் வழக்கு, அந்த ப்ரௌன் சுகர் அப்படின்னு கூப்பிட்டு கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ அதுதான் வந்து அதிகளவு புழக்கத்தில் இருந்தது. காவல்துறையினர் வந்து நிறைய வந்து என்ஐபி, என்சிபி, அதாவது கஞ்சா பிடிக்கிறவங்க என்ஐபி, என்சிபி வந்து இந்த மாதிரி போதைப் பொருட்கள், இந்த ப்ரௌன் சுகர், ஹெராயின், அபின் அது மாதிரி சொல்கிறாங்க இல்லையா. இப்போ வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது மெத்தபெட்டமைன், ரைட்டு. இந்த மெத்தபெட்டமைன் உங்கள் பொசிஷன் கையில், உங்கள் பொசிஷனில் சுவாதீனத்தில் இருந்தாலும் உங்கள் அதே மாதிரி என்டிபிஎஸ் கேஸ் நடக்கும். உங்களுக்கு கமர்ஷியல் குவான்டிட்டி உங்களுக்கு ஜாமீன் கிடையாது, சிறைக்குள்ள தான் வழக்கு பார்க்கணும் எல்லாம். இப்போ இது பற்றி நம்ம பேச வரல. ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி தினசரி பார்த்தீங்கன்னா இந்த மெத்தபெட்டமைனே பார்த்தீங்கன்னா மூன்று வகையில் வருகிறது. இதுக்கு முன்னாடி வந்து ஹெராயின், ப்ரௌன் சுகர் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து கடத்தின்னு வருவாங்க. ஆப்கானிஸ்தான்லேருந்து இது வருது, இந்த சிலோன் வழியாக வருது, சிங்கப்பூர் வழியாக வருது. இப்படி தான் வந்து அதோட அதோட உற்பத்தி ஸ்தலம் வந்து இருக்கும். உற்பத்தி ஸ்தலமே ஆப்கான் பக்கம் சைடில் எங்கே இருக்கும், ஆப்கானிஸ்தானில் வருது, பாகிஸ்தானில் வருதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உற்பத்தி இங்கே கஞ்சா மட்டும்தான் இங்கே வந்து பயிரிடுறதா நம்ம எல்லாமே பார்க்குறோம். கஞ்சா செடியை காவல்துறையினர் அழித்தார்கள், இங்கே அழித்தார்கள், அங்கே அழித்தார்கள். ஒருத்தர் வீட்டிலேயே வச்சிருந்தாரு, அதை வந்து நம்ம ரீல்ஸ் எடுத்து போட்டு அதை வந்து கண்டறிஞ்சு அதை வந்து கேஸை ரெஜிஸ்டர் பண்ணாங்க. இந்த மாதிரி வந்து ஒருத்தர் நிறைய விஷயங்கள் இது மாதிரி இருக்குது. ஆனால் இப்போது இப்போ இது இதெல்லாம் வந்து இந்த விஷயம் எதுக்காக வந்து இவ்வளவு வந்து அதிர்ச்சிகரமாக இருக்குது? ஏன் அதிர்ச்சிகரமான, சமுதாயம் எப்படிலாம் கெட்டு சீரழிஞ்சு விடும், அடுத்த வர ஜென்ரேஷன் எப்படி இருக்கும்னா, இந்த மெத்தபெட்டமைன் பார்த்தீங்கன்னா வந்து இந்த போதைப் பொருளை வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு ரெண்டு கிலோ போதைப் பொருளை வந்து இன்ஸ்பெக்டர் யார் பிடிக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதவரம் இன்ஸ்பெக்டர் பூபாலன் தலைமையிலான போலீஸார் வந்து ரெண்டு பேர் வந்து பிடிக்கிறாங்க. எங்கே வந்து மாதவரம் ஏரியாவில் பிடிக்கிறாங்க. கார்த்திக்னு ஒரு பையன், அப்புறம் வந்து வெங்கடேசன் ஒருத்தன் பிடிக்கிறான். ரெண்டு கிலோ மெத்தப்பட்ட மாதிரி இருந்துச்சு. அந்த செய்தியில் ஒன்றும் அதிர்ச்சி இல்லை, ரைட்டு, ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பேர்கிட்ட வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி மீதி எங்கடா இருக்கணும்னா ரெட் ஹில்ஸ் போகிறாங்க. ரெட் ஹில்ஸில் போய் அந்த குடோன் வச்சுருக்காங்க. அந்த குடோனில் போய் எடுத்தாங்கன்னா கிட்டத்தட்ட பதினேழு கிலோ மெத்தபெட்டமைன் வந்து எடுக்கிறாங்க. அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஊரை பக்கத்தை சேர்ந்த சண்முகம், சாகுல் அமீது, லாரன்ஸு, வெங்கடேசன், வெங்கடேசன் ஒய்ஃப் வந்து மெரிட்டா, அப்புறம் அவங்களோட ரிலேட்டிவ் வந்து சரத்குமார் மற்றும் மதுரையை சேர்ந்த லட்சுமி நரசிம்மன், முருகன் ஆகிய எட்டு பேர் வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. இதுவும் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய அதிசயம் இல்லை. ஆனால் என்னடான்னா இந்த மெத்தபெட்டமைன் இந்த வந்து இந்த போதைப் பொருளை வந்து இவனுங்க வந்து மூலப்பொருளை வாங்கி வீட்டிலேயே தயார் பண்ணுறாங்க. அதை படிக்கும்போது தான் வந்து ஒரு பெரிய வந்து ஒரு ஆச்சரியம், அதோட ஒரு வேதனை கலந்த ஒரு ஒரு என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப கேவலமான விஷயங்கள் தான் அது. அதாவது எங்கேயோ ஆப்கானிஸ்தானில் அதை தயார் பண்ணி நம்ம ஆளுங்களுக்கு அந்த டெக்னாலஜி தெரியல, அது அங்கிருந்து வந்தால் மட்டும்தான் அதை பயன்படுத்தி இந்த சமுதாயம் கெட்டுப்போகும் என்ற சூழல் இருந்தது. ஆனால் இதை வந்து ஒருத்தன் வந்து அருப்புக்கோட்டையில் வச்சு அந்த வீட்டிலேயே வீட்டிலேயே வச்சு ஒரு சின்னதாக ஒரு லேப் மாதிரி வச்சு அதை மேனுஃபேக்சர் பண்ணி வெளியே வருவானா. ஏன் ஏன் இதெல்லாம் தீப்பெட்டி தொழிற்சாலையா இது? இந்த மாதிரி வந்து ஒரு ட்ரக்கை வீட்டில் செஞ்சு வெளியில் வர்றானுங்க. வெளியில் வந்து மார்க்கெட்டு வருது, மார்க்கெட்டு வந்து மார்க்கெட்டில் விற்கிறாங்க. இந்த கோவிட் டைமில் வந்து எப்படி சாராயம் காய்ச்சதுன்னு யூடியூப்பை பார்த்து நிறைய பேர் சாராயம் காய்ச்சலையா, அதை காவல்துறை வந்து கைது செய்யலையா? அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மெத்தபெட்டமைன் அப்படின்னு இதை வந்து வீட்டிலேயே வச்சு தயாரிக்கிறாங்கன்னா அது வந்து நாட்டில் இருக்கக்கூடிய ம இந்த இதை இதை போன்ற குற்றவாளிகளுக்கு எவ்வளவு தைரியம் வந்து விட்டது. அப்போ வந்து அரசு, எந்த அரசாக கூட இருக்கட்டும், அவங்களோட இருக்கிற அந்த அந்த மெஷின்ஸ் மெஷினரி மெஷின்ஸ்னால் இந்த மெஷின் இல்லை, அவங்களோட மெஷினரி இது அடக்க வேண்டியது எது? உளவுத்துறை, காவல்துறை, அவங்க தானே அவங்க தானே வேலை செய்யணும். அந்த அரசு எந்திரங்களை எவ்வளோ மெத்தனமாக இருந்தால் அவன் வந்து வீட்டில் வச்சு தயாரிப்பான். இது வந்து இது ஒன்றாந்தேதி நியூஸ். இதே ஒன்றாந்தேதி நியூஸே பார்த்தீங்கன்னா இன்னொரு நாள் பார்த்தீங்கன்னா இன்னொரு இன்னொரு செய்தி பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன செய்தி இருக்கு பாருங்க. அது என்னன்னா, கொடைக்கானலுக்கு புத்தாண்டை கொண்டாட வந்த தம்பதி கொண்டாட வந்த நண்பர்கள் நண்பர்களிடம் வந்து மெத்தபெட்டமைன் நாலு பேர் வந்து கைது. எங்கன்னா கொடைக்கானலுக்கு ஹாப்பி நியூ இயர் செலிப்ரேட் பண்ண ஒரு நாலு பேர் கொண்ட ஒரு டீம் போகுது ஜாலியாக. அவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா மெத்தபெட்டமைன் எடுத்துன்னு வந்து அவங்க வந்து போகிறாங்க. அவங்ககிட்ட எவ்வளோ மெத்தபெட்டமைன், அதாவது இந்த மெத்தபெட்டமைன் போகிறாங்க, போலீஸ் பிடிக்குது, வழக்கு போடுதுன்றது கான்செப்டில். அதேமாதிரி இன்னொன்று வழக்கு, இன்னொரு என்ன சொல்கிறான்னா, அரும்பாக்கம் பகுதியில் வீட்டில் பதுக்கிய மெத்தபெட்டமைன் தயாரிக்கும் மூலப்பொருள் பறிமுதல். ஸோ ஒருத்தன் அருப்புக்கோட்டை, அருப்புக்கோட்டை எங்கிறது? மதுரை விருதுநகர் பக்கத்தில் எங்கே அருப்புக்கோட்டை? அருப்புக்கோட்டையில் வீட்டில் பக்கத்தில் வச்சு ஒருத்தன் மெத்தபெட்டமைன் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறான். அது ஒரு வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெத்தபெட்டமைன் தயாரிக்கும் மூலப்பொருள் இதே மாதிரி நம்ம மெட்ராஸில் இருக்கிற அரும்பாக்கத்தில் வந்து ஒருத்தன் வந்து வச்சு தயார் பண்ணுறான். அப்படின்னா நாடு கருமம் எங்கே போகுதுன்னு தெரியுதா? எங்கே போகுதுன்னே தெரியல. அதாவது முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் சுகர் அப்படின்னு ஹெராயின் போன்ற வந்து போன்ற போதைப் பொருட்கள் பொருட்களை வாங்கணும் விற்கணும்னா அது எங்கேருந்து யார் கொண்டு வரான்னு கூட தெரியாது, அது எப்படி தயாரிப்பான்னு கூட தெரியாது. ஆனால் இன்னைக்கு ஒரு சாதாரண சாமானிய மக்கள், ஒரு சாதாரண ஒரு ரவுடி பையனுக்கு என்னென்ன பொருளை வாங்கணும், நம்ம நாட்டு வெடி செய்கிற மாதிரி என்னென்ன பொருள் வாங்கணும், அது எப்படி தயார் பண்ணணும்னு தெரிஞ்சதுன்னா நாடு தாங்கம்மா. ஒன்று இதே நிலைமை நீட்டிச்சதுன்னா இப்போ சர்வ சாதாரணமாக வந்து ஒரு நியூ இயர் கொண்டாட போகிறவங்க வந்து ஏதோ தண்ணி அடிச்சு கொண்டாடுவானுங்க, ஏதோ பீர் அடிச்சு ஆடுவானுங்க, அதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டுக்கிறோம். மெத்தபெட்டமைன் ட்ரக் அடிச்சுட்டு ஒரு காலத்தில் வந்து இந்த பெத்தடின்னு ஒரு ஊசி போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் நாங்கள் வந்து பார்த்துருக்குறோம். எப்படின்னா ரொம்ப கேள்விப்படுவோம், ஐயோ அவன் அப்படி பண்ணு தான் செத்துட்டான், இவன் ஃபுல்லாக ட்ரக் அடிக்ட்டு பெத்தடின்னு ஊசி போட்டு வந்து சீக்கிரம் செத்துட்டான். அது மாதிரி உடல் இளைத்து ரொம்ப ரொம்ப ஒரு நாலஞ்சு வருஷத்துலேயே இருந்து செத்துருவீங்க. ட்ரக் அடிக்ட்லாம் பார்த்தீங்கன்னா பிழைக்க முடியாது. ஆனால் இப்போது இந்த வீடுகளிலேயே வைத்து வந்து இந்த மாதிரி மெத்தபெட்டமைன் வந்து உற்பத்தி செய்கிறாங்கன்னு கேட்கும்போது மனசு ரொம்ப வலிக்குது. அடுத்த தலைமுறைப்பா எங்களை விடுங்க, நாங்கள் எதுவும் பழக்கம் இல்லாமல் வந்துட்டோம். ஆனால் அடுத்த தலைமுறை இப்போ எங்கள் வீட்லேயும் பிள்ளைங்க வருது இல்லை சொசைட்டிக்கு, என் பக்கத்து வீட்லேயும் பிள்ளைங்க வருது, உங்கள் பிள்ளைங்களாம் வருது, எல்லார் பிள்ளைங்களும் வருது, போலீஸ் போலீஸ் ஆஃபீஸர் பிள்ளைங்க வருது சொசைட்டியில். அடுத்த தலைமுறை உருவாகுது. ஜட்ஜோட பையன் வரான், வக்கீலோட பையன் வரான், அப்புறம் என்ன ஒரு வியாபாரியோட பையன் வரான், எல்லாம் தான் வரான், எல்லாம் தான் இருக்கிறான் அந்த சமுதாயத்தில். ஆனால் இதை போன்று ஒரு வீட்டிலேயே வச்சு மெத்தபெட்டமைன் தயாரிக்கிற அளவுக்கு வந்துச்சுன்னா நாடு நாசமாக போகுது அப்படின்றத தவிர சொல்றதுக்கு வேற எதுவுமே இல்லை. ஆனால் இதை வந்து சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் அரசு இயந்திரங்கள் வந்து மிக வேகமாக நடவடிக்கை எடுத்து இது முனையிலேயே கிள்ளி எறியணும். இல்லை இதே போல ஒரு பத்து வருஷத்துக்கு ஓடிச்சு அப்படின்னா, ஒரு காலத்தில் வந்து சாராயம் காய்ச்சுவாங்க தெரியுமா, கள்ளச்சாராயம் கிராமத்துக்கு கிராமம் காய்ச்சினாங்க முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. இந்த ஒயின் ஷாப் டாஸ்மாக் அரசு அரசு மயமாக ஆவதற்கு முன்னாடி அப்போ ப்ரைவேட் ஒயின் ஷாப் இருந்தது. இந்த ப்ரைவேட் ஒயின் ஷாப்லாம் இருக்கிறது இருக்கிற காலகட்டங்கள் மற்றும் அதற்கு முந்தைய காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மூலக்கடை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சில சில ஏரியாலாம் இருக்குது. அது மாதிரி அந்த பகுதியெல்லாம் அந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கள்ளச்சாராயம் தான் விற்பாங்க. ஃபுல்லாக கள்ளச்சாராயம் காய்ச்சறது தான் அவருடைய தொழிலை தொழிலாகவே இருந்தது. அந்த தொழிலை வந்து இவங்களால போய் வந்து ஒழிக்க முடியாது. ஏன்னா உள்ள முள்ளு காட்டுக்குள்ள வச்சு புதருக்குள்ள வச்சிருப்பான். இங்கேருந்து ஒரு ஜீப் எடுத்துன்னு பார்த்தோம்னா அந்த பக்கம் ஓடி போயிடுவான் அவன். அதை பிடிக்க முடியாது. போயிட்டு அந்த சாராய ஊரில் மட்டும் அழிச்சிட்டு தான் வர முடியும். இப்போ அதை போன்ற காலகட்டத்துக்கு நம்ம வந்து நகர்ந்து போகிறோமா அப்படின்னு நினைக்கும் போது நம்மளுக்கே பயமாக இருக்குது. ஏன்னா அதெல்லாம் மிக மிக மோசமான காலகட்டங்கள். ஒரு புதருக்குள்ள வச்சு சாராயம் காய்ச்சுவான், அப்புறம் அதை வந்து பாக்கெட் போடுவான், அதை வந்து ஊருக்குள்ளே வைப்பான். அது உங்களுக்கு தெரிய தெரியாது, இடுப்புலேயே கட்டி ஊற்றி சில்லறை சில்லறையாக விற்றுட்டு போவானுங்க, தெரியாது. Right, okay. ஆனால் அது ஒரு சாராயம் குடிப்பதை விட மிக மிக மோசமானதான் இது. ஒரு சாராயம் குடிச்சோன்னா வீட்டில் போனால் தெரிஞ்சிடும், வாயை ஊதுறான். ஆனால் இது இதை போன்ற போதை வஸ்துக்கள் வந்து ஒருத்தன் வந்து போதையில் இருக்கானா இல்லையான்றது வெளியவே தெரியாது. ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து ஒரு ட்ரக் அடிச்சான் அப்படின்னா வெளியவே தெரியாது. ஏன்னா அதில் வாசனை வர போகிறது இல்லை. அதனால் அதை பற்றி அவன் ட்ரக்ல ட்ரக்கில் இருக்கான்றது, அந்த போதை மயக்கத்தில் இருக்கான்றது வெளியவே தெரியாது. இதே மாதிரி போச்சுன்னா நாடு வந்து சிக்கி நாலா சிலை ஆகிடுன்னு சொல்கிறத தவிர வேற எந்த ஒரு வேற எதுவும் சொல்ல முடியாது. எல்லாம் வந்து நிறைய மேனுஃபேக்சர் பண்ண என்ன ஆக்சுவலாக நம்ம பொருளாதாரம் சொல்கிற மாதிரி தான். ஒரு பொருள் வந்து அதிக அளவில் விளையும் பொழுது அதன் விலை வந்து மிக குறைந்து குறைஞ்சிடும் இல்லையா? தக்காளி தக்காளி கம்மியாக இருந்ததுன்னா ஐம்பது ரூபா நூறுரூவா விற்கிறாங்க கிலோ. தக்காளி நிறைய விளைச்சல் இருந்துச்சுன்னா பத்து ரூபாய்க்கு விற்கிறாங்க கிலோ. அதை போல தான் மெத்தப்பட்ட மீன் அங்கங்கே தயார் பண்ணான்னா இது வந்து நாடு ஃபுல்லாக அங்கங்கே அங்கங்கே ஒரு ஒரு அளவே இல்லாமல் கட்டுக்கடங்காமல் போச்சுன்னா என்ன ரேட்டு சீப் ஆகிடும். ரேட்டு சீப் ஆச்சுன்னா வர்ற போகிறவங்களாம் வாங்கி இப்போ ட்ரக்லாம் சுற்றுவான். நாடு வந்து சுடுகாடாக போயிடும்ன்றதுக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதனால் நான் அதனால் இந்த அரசு எந்திரங்களும் காவல்துறையினரும் மற்ற எந்திரங்களும் சேர்ந்து தான் வந்து இதை வந்து ஒடுக்குவதற்கும் முளையிலேயே கிள்ளி எரி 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 எறிவதற்கான நடவடிக்கை எடுக்கணும் என்பதை என் போன்றவர்களுடைய விருப்பம். வணக்கம் நண்பர்களே.